அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, வடக்கிலிருந்து ராணுவம், குறிப்பாக ராணுவம் வெளியேற்றப்படுகின்ற விடயத்திற்கு இப்போது அனுரவுக்கு எதிராக கடும் அதிர்வலைகள் தென்னிலங்கையிலே ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழ் கட்சி ஒன்று, அதுவும் தமிழ் தேசிய பரப்பிலே பயணித்த ஒரு கட்சி ஒன்று முட்டு கொடுத்த அதே கட்சியை இப்போது இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். நான் தொடர்ந்து சொல்கின்ற போது புரியும் எந்த கட்சி அந்த தமிழ் தேசிய கட்சி என்று உங்களுக்கு புரியும். இப்போது அனுர அரசாங்கத்தை எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது, வடக்கிலிருந்து குறிப்பாக தமிழர்களுடைய பகுதிகளிலிருந்து இராணுவத்தினரை வெளியே எடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே எதிர்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுல மிக முக்கியமான விடயம் எல்லோருக்குமே தெரியும். இப்போது அனுர அரசுக்கு எதிராக இந்த இங்கே நினைவேந்தல்கள், குறிப்பாக மாவீரர் தின நினைவேந்தல்கள், விடுதலை தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம் என்றெல்லாம் சுட்டிக்காட்டி அதற்கு எதிராக தென்னிலங்கையிலே இனவாத கருத்துக்கள் தீவிரமாக பரப்பப்பட்டு வருகின்றது. இங்கே எங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற ஊடகங்கள் இதை அந்த அளவிற்கு பெரிதுபடுத்தவில்லை அல்லது தென்னிலங்கையிலே போகின்ற அந்த சமூக வலைத்தள பகிர்வுகளை பற்றி பேசவில்லை. ஆனால் தென்னிலங்கையிலே சிங்கள அரசியல்வாதிகள், சிங்கள மக்கள் அல்ல, சிங்கள மக்களும் தமிழர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சிங்கள அரசியல்வாதிகளுக்குள்ளும் அப்படியானவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில சிங்கள தேசியவாதிகள் இந்த விடயத்தை கையிலே எடுத்து இப்போது அனுர அரசாங்கத்தை வீழ்த்துவதோடு தமிழர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை அடிக்க பார்க்கின்றார்கள். இதுல மிக முக்கியமான விடயம் இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லோருக்குமே தெரியும். 2009க்கு பின்னர் மிக எழுச்சியோடு இடம்பெற்ற நினைவேந்தல் என்றால் இந்த மாவீரர் நினைவேந்தல் தான். அது மாத்திரமல்லாமல் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள், அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய நினைவேந்தலும், அதாவது பிறந்த நாள் நிகழ்வும் செய்யப்பட்டுள்ளது என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையிலே அதிகமாக இந்த விடயத்தை பிரச்சாரமாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த வடக்கிலிருந்து ராணுவம், குறிப்பாக இந்த பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் யாழ்ப்பாணத்திற்கு வந்த போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். வடக்கிலே தமிழ் மக்களினுடைய காணிகளுக்குள்ளே இருக்கின்ற ராணுவம் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்படும், கட்டம் கட்டமாக வெளியேற்றப்படுவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த ஊடக சந்திப்பின் போது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், அதே போன்று கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரம், அதே போன்று இந்த வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் எல்லோருமே கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டிருந்தார், ராணுவம் வெளியேற்றப்படும், அதாவது தமிழ் மக்களுடைய காணிகளுக்குள்ளே இருக்கின்ற ராணுவம் வெளியேற்றப்படும் என்று. ஆனால் தென்னிலங்கையிலே பரப்பப்படுகின்ற விடயம் என்னவோ, வடகிழக்கிலிருந்து ராணுவம் வெளியேற்றப்பட போகின்றார்கள், இதனால் தேசிய பாதுகாப்பிற்கு ஆபத்து வரப்போகின்ற அடிப்படையிலே இந்த பிரச்சாரங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான பங்கினை இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது இந்த சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அஜித் பி பெரேகரா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அரசாங்கமானது வடகிழக்கிலிருந்து இராணுவத்தினரை மீளப் பெறுகின்றார்கள். அப்படி ஒன்றும் இங்கே நடக்கவில்லை, இராணுவத்தினரை மீளப் பெறவில்லை. சரியாக ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு சொந்தமான காணிகளுக்குள்ளே, அவர்களுடைய மக்களுக்கு தனியாருக்கு சொந்தமான காணிகளுக்குள்ளே இருக்கின்ற இராணுவத்தினரை தான் இந்த அரசாங்கம் வெளியே எடுத்து இன்னும் ஒரு இடத்திலே முகாமிட வைக்கப் போகின்றார்களே ஒழிய, இராணுவத்தினரை எடுக்கப் போவதில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை அதிகமாக பேசுபொருளாக ஆக்குகின்றார்கள். அதுவும் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு தமிழ் தேசிய கட்சி ஒன்று முட்டுக் கொடுத்திருந்தார்கள் ஜனாதிபதி தேர்தலில். இவர்கள்தான் தமிழர்களுக்கான விடிவை தரப்போகின்றார்கள் என்ற அடிப்படையில் அந்த கட்சியிலிருந்து அவரையும் இப்போது பாராளுமன்றத்திலே காணவில்லை. எனவே அந்த கட்சி முட்டுக் கொடுத்த அதே ஐக்கிய மக்கள் சக்தி தான் அந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கிலிருந்து இராணுவத்தினரை இந்த இலங்கை இந்த இப்போதைய ஜனாதிபதி எடுக்க போகின்றார், அந்த அனுர அரசாங்கம் எடுக்க போகின்றது. இதனால் மிகப்பெரிய ஆபத்து வரப்போகின்றது. எனவே மீண்டும் ஒரு இந்த பிரிவினைவாதிகள் மீண்டும் ஆயுதத்தை கையிலே தூக்கப் போகின்றார்களா? அதாவது மீண்டும் ஒரு விடுதலை போராட்டம் உருவாக போகின்றது அனுரவினுடைய செயற்பாடுகளினால். காரணம், பாதுகாப்புகள் தளர்த்தப்படுகின்றது, இராணுவத்தினர் எடுக்கின்றார்கள். பாதுகாப்புகளை தளர்த்துவது எங்களுக்கு நல்லதுதானே. அதாவது நல்லதென்றால் இவ்வளவு காலம் பல சோதனை சாவடிகள் தேவையே இல்லாமல் இருந்தது. அந்த சோதனை சாவடிகளை எடுக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். அது அவர்களுக்கு குத்துகின்றது என்றால் எந்த அளவுக்கு இருக்கின்றவர்களுடைய இனவாத போக்கு. அதே போன்று தமிழர்களுடைய காணிகளுக்குள்ளே இருக்கின்றது 35 வருடங்களுக்கு மேலாக அடாத்தாக ராணுவம் பிடித்து வைத்திருக்கின்ற காணிகளுக்குள்ளே இருந்து அதுவும் ஒரு சில இடங்களுக்குள்ளே இருந்தால் இராணுவத்தினரை வெளியேறும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கற்கோவளம் பகுதியிலே இருக்கின்ற தனியாருக்கு 3 பேருக்கு சொந்தமான காணியிலிருந்து 14 நாட்கள் காலக்கெடு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த காலக்கெடான எதிர்வருகின்ற 4ஆம் திகதியோடு முடிவடைகின்ற அந்த 4ஆம் திகதிக்குள்ளே ராணுவம் வெளியேற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே அதற்கான ஏற்பாடுகளையும் ராணுவம் செய்திருப்பதாக சொல்லப்பட்டது. எனவே இப்படியான விடயங்களை கருத்திலே கொண்டு இப்போது அதிகமாக இந்த அனுர அரசாங்கத்தை தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் தென்னிலங்கை தேசியவாதிகள். இந்த அஜித் பி பெரேரா சொல்லியிருக்கின்றார், அதுவும் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த சஜித் பிரேமதாசவுடைய கட்சியைச் சேர்ந்த அந்த நபர் சொல்லியிருக்கின்றார், வடக்கிலிருந்து இராணுவத்தினரை வெளியேற்றுவதனால் மீண்டும் ஒரு பிரிவினைவாத அமைப்பு உருவாக போகின்றது, இது நாட்டிற்கே ஆபத்தை உண்டு பண்ண போகின்றது, வாக்குகளுக்காக இலங்கை அரசாங்கம் இப்போதைய அரசாங்கம் இந்த வேலையை செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் அத்தோடு மாவீரர் நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தீவிரவாதிகளை நினைவேந்தியவர்கள் எல்லோருமே அனுரகுமார அரசாங்கத்திற்கு வாக்குகளை எடுத்துக் கொடுத்தவர்கள் தான். எனவே அதனால் தான் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார் அனுரகுமார என்ற அடிப்படையிலே இந்த ஒரே கல்லிலே இரண்டு மாங்காயை அடிக்கின்ற வேலைகளை செய்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால அதற்கு கடுமையான சரியான ஒரு பதிலடியையும் கொடுத்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த மாவீரர் நினைவேந்தல்களை செய்தவர்கள் மாத்திரம், அதாவது விடுதலை புலிகளை நினைவு கூறியவர்களை மாத்திரம் அல்லாமல் அரசுக்கு எதிராக தேவையே இல்லாமல் இந்த பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றவர்கள், அதாவது இந்த இனவாத கருத்துக்களை, நாட்டில் இனவாத கருத்துக்களையும் அரசுக்கு எதிராக போலி பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றவர்களையும் நாங்கள் கைது செய்வோம் என்று தென்னிலங்கை அந்த தேசியவாதிகளை நோக்கி அவர்கள் விரல் சுட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் சொன்ன விடயம், இந்த ஆனந்த விஜயபால சொல்லாத விடயத்தை, அதாவது தான் இந்த மாவீரர் நினைவேந்தலை செய்யும்படி அனுமதி கொடுத்ததாக தென்னிலங்கையிலே பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இராணுவத்தினரை வெளியே எடுக்க சொன்னதாக தென்னிலங்கையிலே பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இதன் காரணமாக மக்கள் ஒரு கொந்தளிப்பான நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் அல்லது மக்கள் குழப்பமடைந்திருக்கின்றார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். அதற்கு இந்த ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் அப்படியான ஒன்றையும் சொல்லவில்லை, மாறாக உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்வதற்கு தடை இல்லை என்பதைத்தான் சொல்லியிருந்தோமே ஒழிய இந்த மாவீரர் நினைவேந்தல்களை செய்யும்படி அனுமதி கொடுக்கவில்லை. மாறாக அதை செய்தவர்களையும் அதை பிழையான போர்வையிலே பிழையான கோணத்திலே சிங்கள மக்கள் மத்தியிலே பரப்புகின்றவர்களையும் நாங்கள் கைது செய்வோம் என்ற அடிப்படையிலே சரியான ஒரு பதிலடியை தான் கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது இந்த அரசாங்கத்திலும் இப்போது ஒருவர் மீது பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் தமிழர் தான் அகப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை முகநூலிலே பதிவிட்டார் என்ற அடிப்படையிலே இந்த இணுவிலை சேர்ந்த ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பதை தமிழர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டதான் 79ஆம் ஆண்டு காலம். இந்த 79ஆம் ஆண்டு காலத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது முதற்கொண்டே பலதரப்பட்ட தடைகள், குறிப்பாக JR Jayewardene ஆட்சி கால பகுதி அது கடுமையான தமிழர்கள் மீதான கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருந்தது. தேவையே இல்லாமல் சாதாரணமாக பேசுகின்றவர்கள், அரசியலுக்காக குரல் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் எல்லோருமே பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக பூசா முகாம், இந்த வெலிகடை சிறைச்சாலைகள் எல்லாம் நிறைந்து வழிந்திருந்தது ஒரு காலத்திலே தமிழர்களை கைது செய்து கைது செய்து. அப்படியான விடயம் வந்து JVP இப்போதைய ஆட்சியிலே இருக்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அத்திவாரம் என்று சொல்லப்படுகின்ற JVP மக்கள் விடுதலை முன்னணியினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால். பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே வாடிக்கொண்டிருந்தார்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால். ஒருபுறம் கொலை செய்யப்பட்டு களனியாறு தெரியாத ஆறுகளில் வீசப்பட்டது ஒருபுறம் இருக்க, கடுமையாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் JVP சார்ந்தவர்களும் துன்புறுத்தப்பட்டிருந்தார்கள். இதிலிருந்து தப்புவதற்காகத்தான் யாழ்ப்பாணத்தினூடாகவும் தலைமன்னாரினூடாகவும் தமிழ்நாட்டிற்கு சென்று தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு புலம்பெயர்ந்து இத்தாலி போன்ற நாடுகளுக்கு சென்றிருந்தார்கள் இந்த JVP கிளர்ச்சியாளர்கள். எல்லோருக்கும் தெரியும், இலங்கையை தவிர சிங்களவர்கள் அதிகமாக வேறு எங்கே இருக்கின்றார்கள் என்றால் இத்தாலியிலே தான் அதிகமாக இருக்கின்றார்கள். காரணம், லட்சக்கணக்கில் இருக்கின்றார்கள். காரணம், இந்த JVP கிளர்ச்சியினால் அங்கே புலம்பெயர்ந்து சென்றவர்கள் தான். அப்படியான விடயங்கள் இந்த JVPக்கு எதிராகவும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் நிகழ்ந்திருக்கின்றது. ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தையும் இந்த அரசாங்கம் கையிலே எடுக்கப் போகின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஆனாலும் இவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்குவோம் முற்றாக, அல்லது மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வந்து மக்களுக்கான ஒரு சட்டமாக மாற்றுவோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அதில் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஆனந்த விஜயபால, குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கின்றார். இந்த இனவாத பேச்சுக்களை சிங்கள மக்கள் மத்தியிலே திணிப்பவர்களுக்கு கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கின்றார். மாவீரர் நினைவேந்தல் செய்தவர்கள் மாத்திரமல்ல, இந்த இனவாத பேச்சுக்களை பேசுகின்றவர்களையும் நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தென்னிலங்கையிலிருந்து பெரிய அழுத்தங்கள், அதாவது வடக்கிலிருந்து இராணுவத்தினரை எடுக்கக்கூடாது, எடுக்கின்ற போது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படும் என்று கடுமையான அழுத்தங்கள் வருகின்ற போது இந்த இராணுவ பேச்சாளர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டதாக, அதாவது இந்த விடயத்தை குறிப்பிட்டதாக தமிழ் பத்திரிகையாக இருக்கின்ற உதயன் பத்திரிகை இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது ராணுவ பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார், இராணுவ குறைப்பு செய்ய போகின்றோம், இராணுவத்தினரை குறைக்க போகின்றோம். கிட்டத்தட்ட இப்போது பார்க்கின்ற போது 3 லட்சத்துக்கும் அதிகமான இராணுவம் இருக்கலாம். ஆனால் இராணுவத்தினரை மட்டுப்படுத்தி 1 லட்சம் வரையிலே இராணுவத்தினரை குறைக்க போகின்றோம். அதே போல கடற்படையினரை 30,000 குறைக்க போகின்றோம். அதே போல இந்த வான்படை, அதாவது இந்த விமானப்படையை 20,000 குறைக்க போகின்றோம் என்ற விடயம் அவர் குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்தும் செய்திகள் வெளியாகி வருகின்றது. எனவே இராணுவ குறைப்பும் இலங்கையில் இடம்பெறப் போகின்றது. காரணம், இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக ரணிலை விட்டு கோட்டாபய என்று பார்க்கின்ற போது அதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் முழுவதுமே அதிகமாக இராணுவத்தினருக்காகத்தான் இந்த, அதாவது தேசிய பாதுகாப்புக்காகத்தான் அதிகமான செலவீனங்கள் செய்யப்பட்டு வந்தது. குறிப்பாக ராஜபக்ச ஆட்சியில் இருக்கின்ற போது 90 விதமான செலவினங்கள் எல்லாம் இந்த தேசிய பாதுகாப்புக்காகத்தான் செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த விடயங்களினால் இப்போது இராணுவ குறைப்புக்கு தயாராகின்றதோ அனுர அரசாங்கம் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இராணுவம் குறைக்கப்பட போகின்றார்கள். இந்த விடயத்தையும் கடுமையாக கண்டிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் தேசியவாதிகள். இதில் மிக முக்கியமாக இந்த நாமல் ராஜபக்ச, சரத் வீரசேகர, அதே போன்று இந்த இப்போது இந்த அஜித் பி பெரேராவும் சேர்ந்திருக்கின்றார். இவர் ஐக்கிய மக்கள் சக்தியை சார்ந்தவர். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி என்றால் இந்த சஜித் பிரேமதாசனுடைய கட்சி. இதே சஜித் பிரேமதாசனுடைய கட்சி இப்போது இந்த இனவாத இந்த கருத்தை சொல்கின்றார்கள், வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவத்தினரை வெளியே எடுக்கக்கூடாது, அந்த இடங்களிலிருந்து இராணுவத்தினரை வெளியே அகற்றக்கூடாது. ஆனால் இங்கே ஒரு தமிழ் தேசிய கட்சி ஒன்று அதற்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள் ஜனாதிபதி தேர்தலிலே. இவர்கள் தான் எல்லாத்தையும் செய்வார்கள், அங்கிருக்கின்ற இராணுவ, அதாவது தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவிப்பார்கள், இங்கே எங்களுக்கான சில உரிமைகளை தருவார்கள் என்று ஒரு தரப்பினர் அவர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தார்கள். அந்த தரப்பு யார் என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும். நல்ல வேளை இந்த கட்சி வெற்றி பெறவில்லை. வெற்றி பெற்றிருந்தால் ஒருவேளை இப்போது இந்த விடுவிக்கப்பட இருக்கின்ற அந்த கற்கோவளம் பகுதியில் இருக்கின்ற அந்த காணியும் அல்லது ஒரு சில வீதிகள் விடுவிக்கப்பட்டிருந்த அதுவும் விடுவிக்கப்பட்டிருக்காது. இந்த அரசாங்கம் ஏனும் குறைந்த அளவு செய்திருந்தாலும் ஏதோ செய்து விட்டார்கள். எனவே செய்வார்களா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம், இன்னும் இலங்கைக்குள்ளே இடம்பெயர்ந்து, குறிப்பாக நாட்டிற்குள்ளேயே இடம்பெயர்ந்து நிற்கதிக்குள்ளாகி இருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த மயிலிட்டி, அதே போன்று இந்த வசவிளான், அதே போன்று இந்த பல பகுதிகள் இருக்கின்றது. இந்த பலாலி வடக்கு இன்னும் விடுவிக்கப்படாத பகுதிகள், மன்னாரிலே பல பகுதிகள் இருக்கின்றது விடுவிக்கப்படாத பகுதிகள். குறிப்பாக இந்த மன்னாரினுடைய பேசாலை, தலைமன்னார், அதே போன்று முள்ளிக்குளம் போன்ற பகுதிகள் எல்லாம் விடுவிக்கப்படாத பகுதிகளாக இருக்கின்றது. முள்ளிக்குளத்திலே எல்லாம் அங்கே மக்களினுடைய வீடுகளிலே இராணுவம் இருக்கின்றார்கள், மக்கள் வீதிகளிலே இருக்கின்றார்கள். இந்த அவலநிலை எங்கும் நடந்திருக்குமா? அதே நிலைமைதான் இங்கே யாழ்ப்பாணத்திலும், அதே போன்று கேபாபுலவ, அப்படி பல பகுதிகளிலும் விடுவிக்கப்படாத மக்களுக்கு சொந்தமான காணிகள் இருக்கின்ற போது அவற்றை விடுவிப்பார்களா இந்த அரசாங்கம் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எனவே இப்போது சில நடவடிக்கைகள், அதாவது இந்த இனவாத பேச்சுக்களை, அதாவது இனவாதத்தை கையிலே எடுக்கின்ற செயற்பாடுகளையும் இனவாதத்தை தூண்டிவிட்டு மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம் என்ற எண்ணப்பாட்டோடும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் களமிறங்கி இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், அனுர அரசாங்கம் அதையும் கடந்து செல்வார்களா அல்லது அந்த நடவடிக்கையையும் தவிடுபொடியாக மாற்றி இந்த நாட்டை ஒருங்கிணைக்கப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.